DXN, good morning to all. DKS at Tiruchanur. Tiruchanur கீழ்த்திருப்பதியில் இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாரினுடைய பிறப்பிடம் <laughs> திருச்சானூர். திருச்சானூர் அங்கே இருக்கக்கூடிய பெரம்பூர் ஸ்ரீனிவாசா பவன். திருப்பதி வந்தாவே முதல்ல தாயாரை தான் பார்ப்பேன், பத்மாவதி தாயாரை. பத்மாவதி தாயாரை பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி போஜனம் நல்லா ஃபுல்லாக டிஃபன் பண்ணிட்டு தான் எந்த ஒரு கோயிலுக்கும் அடியேன் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்போ தான் சாமி தரிசனம் பார்க்க முடியும். பசியோடு இருக்கும்போது பசி தான் வயிற்று கிள்ளுமே ஒழிய சாமி தரிசனத்தை நம்ம பார்க்க இயலாது. அதனால் விரதம்லாம் இருக்கிறவங்க விரதம் இருங்க, வேணான்ல. ஏதோ ஒரு அந்த நம்ம உயிர் அதுக்கு ஒரு பாதுகாப்பு உணவு தான் இல்லையா? அதுவும் இயற்கை உணவு தான். ஸோ அப்படி நாம் வெறும் வயிற்றோட சாமி தரிசனம் வந்து பாருன்னுலாம் அவர் பகவானாக சொல்ல, இதெல்லாம் நம்மளா ஒரு மனசாந்திக்கோசரம் இதெல்லாம் நம்ம பண்ணுறது. அதனால் அடியேனை பொறுத்த வரைக்கும், டிகேஸை பொறுத்த வரைக்கும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு தான் போவேன். அப்போ தான் நல்லா தரிசனமும் கிடைக்கும். மனமாற நாம் எவ்வளோ நாள் வேணாலும் வழிபட்டுட்டு வரலாம் இல்லையா? பசியை வச்சுக்கின்னு ஓகே சாமியை கும்பிட்டாலும் கும்பிட்டா மாதிரியும் இருக்காது, கும்பிட்றா மாதிரியும் இருக்காது. அதனால் இன்னைக்கு பாருங்கள், பகவான் திருப்பதி வரும்படி கட்டளை. அதனால் அவர் சொன்ன உடனே புறப்பட்டுட்டேன். இன்றைக்கி அரைவிடு. இப்போது PS4 பின்னாடி இருக்கு பாருங்கள். நீங்கள் எப்போ திருப்பதிக்கு வந்தாலும் நீங்கள் ஒன்றும் பண்ணாதீங்க, நேராக பத்மாவதி தாயாரை முதல்ல பார்க்கணும். பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே சாப்பிட்டுடுங்க. இல்லையா நீங்கள் காத்தால டிஃபன் பண்ணிவிட்டு மத்தியானம் டைம் இருந்ததுன்னா மத்தியானம் வேலையில் கூட நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கூட வந்து சாப்பிட்லாம். சாப்பாடுக்கு சாப்பாடு நல்லாயிருக்கும், அதே மாதிரி டிஃபனும் நல்லாயிருக்கும். ஸோ அப்படி ஒரு கூட்டம், நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும், பேர் எழுதி கொடுத்துட்டு தான் சாப்பிட்ணும். அப்படி உன்னதமான ஒரு ஹோட்டல் நம்ம திருச்சானூருக்கு, நம்ம கீழ்த்திருப்பதிக்கு போகக்கூடிய பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு போகக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய பின்னாடி பாருங்கள், அதான் இதுதான் நீங்கள் ஹைவேஸு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பின்னாடி பாருங்கள், ஆர்ச் இருக்கும். திருப்பதி ஆர்ச்சு. அந்த ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இடதுபுறமாக திருச்சானூரில் வந்தீங்கன்னா இடதுபுறம் கார் பார்க்கிங்லாம் நல்ல வசதியான கார் பார்க்கிங்லாம் இருக்குது. அனைவரும் பாருங்க, the best place in Tirupati PS1 Padmavathi Srinivasa PS4ன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் பத்மாவதி அதை ஸ்ரீனிவாசா நல்ல அருமையான ரெஸ்டாரண்ட்டு, பியூர் வெஜ்ஜு, பியூர் வெஜ்ஜு, நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு தான் அம்மாவை போய் பார்த்துட்டு, ரொம்ப காலியாக இருக்குது சாமி. வரதாந்தா இப்போ இந்த பதிவை பார்த்து கூட நீங்கள் வந்து வைகுண்டத்தை பார்க்க தரிசனம் பண்ணணுன்னா நீங்கள் வந்துடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 மணி நேரக்குள்ளே இன்றைக்கி அடியேன் மேலே போகிறதுக்குள்ளே இன்னும் கூட ஷார்ட் ஆகிடும். ஏன்னா எல்லாம் ஸ்கூல்லாம் திறந்துட்டாங்க இல்லைங்களா? அதனால் அவருக்கு இருக்கிற கூட்டம் இருக்குது. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு 10 ஹவர்ஸ் தர்ம தரிசனம் தான். நோ டிக்கெட்ஸ், எந்த டிக்கெட்டுமே கிடையாது. All ticket cancelled up to 8/1/26 வரைக்கும். அதனால் ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், பெருக வையகம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.